ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அபூர்வமான அமாவாசை. பொதுவாக அமாவாசை என்றாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது நம்முடைய முன்னோர்கள் தாங்க. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு நாளாக இந்த அமாவாசை நாள் தான் பார்க்கப்படுது. பொதுவாக எல்லா மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்தது தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு ஒரு விசேஷமானது இருக்கும். அந்த வகையில் தான் ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உரியதோ அதே போல தான் ஆவணி மாதமும். இந்த ஆவணி மாதம் ஒரு சுபமுகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி சுபிட்சமானது. இப்படிப்பட்ட அமாவாசையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினம் என்பது முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தினமாக தாங்க கடைபிடிக்கப்படுது. அன்னைக்கு மட்டுமாவது நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து நம்ம வழிபடணும். இப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கி இன்பங்களானது பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ காலகாலமாக இந்த நம்பிக்கையை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுபோல் நீங்களும் உங்களுடைய வீட்டில் அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அமாவாசையில இருந்து என்ன மாதிரியான மாற்றங்களை மிதுனராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் 4வது வீட்டில் நீச்சம் அடைகிறாருங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 4வது வீட்டில் கேது பகவான் அமர்ந்து கொண்டு இருக்கிறாரு. இதனால் நிலம் மற்றும் வண்டி வாகனங்கள், தாயாருடைய உடல்நலத்தை எல்லாம் மாற்றுவது இந்த நிலையில கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது பக்கத்து வீட்டுக்காரரோட கூட ஒரு சிலருக்கு சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இதை எல்லாமே நீங்கள் சமாளிச்சும் இருப்பீங்க, இல்லைன்னா ஓரளவுக்கு அதையெல்லாம் கடந்தாவது வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளியானது வைக்கலாங்க. ஸோ முற்றுப்புள்ளி வைக்கிறது போல தான் உங்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் அமர்ந்திருக்கு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் 4வது வீட்டில் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. என்னவெல்லாம் விரயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்துச்சோ, அதாவது உங்களிடம் இருந்து கரையக்கூடிய பணமோ பொருளோ அல்லது உடல் உழைப்போ எதுவாக இருந்தாலுமே 4வது வீட்டுக்கு அவர் வந்ததுக்கு அப்புறமா எதுவுமே உங்களுக்கு செலவாகாதுங்க. பணம் கூட கண்டிப்பாக செலவாகாது.
ஸோ அது போல் வகையில் தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இருக்க போகுது. குறிப்பாக ஏற்கனவே 4வது வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய நிலைகளை வந்து சற்று பாதித்திருந்திருக்கலாம். அதாவது உடல்நலத்தில் ஏதாவது பாதிப்புகளானது ஏற்பட்டிருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வயிற்று வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, கை கால் மூட்டு பிரச்சனை, தலைவலி, முதுகு வலி, இல்லைன்னா பின்மண்டை வலி, இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். ஆனால் சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவில் பிரச்சனைகளை வந்து கொண்டு போய் விட்டுட்டு இருக்கலாங்க. ஆனால் இனிமே அதிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையானது கிடைக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வானது இந்த டைமில் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் அப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு போதுமான அளவுக்கு சாதகமாகவே இருக்குங்க. சூரியன் ஆட்சி வீட்டில் 3வது ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் வந்து கொடுக்க போகிறாரு. அதே சமயம் இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் 20ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் வந்து ஆட்சி பெற்று உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து நுழைய போகிறாரு. இதனால் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் வந்து சந்திப்பீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய வலிமையின் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது ஏற்படும். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் முதனத்திற்கு 5வது பாவத்தில் ஆட்சி பெறக்கூடிய நிலையில் உங்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு வழி ஆதாயமானது உங்களுக்கு வந்து இந்த டைமில் கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா? இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலமாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடக்கும். மேலும் சூரியன் உங்களுக்கு 4வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இவர் 4வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு மாற்றம் தான் இருக்கும். அதாவது இது வரைக்கும் என்ன பிரச்சனைகளானது இருந்திருந்தாலும், நிலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அது தொடர்பாக வழக்குகள் எல்லாம் நடந்துட்டுருக்குன்னா உங்களுக்கு அதிலிருந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுடைய பக்கத்தில் ரொம்பவே சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் வந்து சேருங்க. அதாவது இந்த டைம்ல இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத மற்றவர்கள் வந்து புரிந்து கொள்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். 10வது இடத்திற்கு 7வது இடமாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய சூரியன். இது 7வது இடத்துல இருக்கிறது, தொழில் ஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்குங்க. திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, அதாவது இது வரைக்கும் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவை சந்தித்திருந்த எல்லாருக்குமே இந்த டைம் வந்து ஒரு நல்ல ஒரு நேரம் தான். அடுத்தவங்க பணம் உங்கள் கைக்கு இப்போ வந்து சேர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அப்படின்னா வியாபாரம் செய்யக்கூடியவங்க அதிகப்படியான வாடிக்கையாளர்களை சந்தித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. உங்களை தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு நேரம். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட இப்போ அவங்களுடைய மனம் திருந்தி மீண்டும் உங்கள் கூடயே வந்து சேர்ந்துப்பாங்க. ஏற்கனவே குரு 12வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சொல்லணும்னா விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருக்கும். ஆனால் கவலை எதுவும் வேண்டாங்க. இந்த டைமில் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு அனைத்து செலவுகளுமே வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சியானது இருக்கும். உற்றார் மற்றும் உறவினர்களோட நல்ல ஒரு இணக்கமான போக்கானது இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பழைய பொருட்கள் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவீங்க. அதாவது புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நேரம்னா அது இதுதான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய பொருட்களை எல்லாமே வந்து, அதாவது பழைய பொருள்னால் அது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களாகவும் இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாங்க. குறிப்பாக வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் கூட நீங்கள் வாங்குறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. இப்படியான வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் வந்து இருக்க போகுது. மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக தாங்க இருக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்போ நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வந்து வரப்போறீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்தீங்க அப்படின்னா, அதாவது நல்லபடியாக படிச்சிங்கன்னா உங்களுடைய கடின உழைப்பால் அதனால் நல்ல ஒரு மேம்பாடானது உங்களால் வந்து அடைய முடியும். ஸோ மொத்தத்தில் இந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகளை எல்லாம் மேம்படுத்த முடியுமா இல்லையா, படிப்பில் நல்ல ஒரு பலன்களை பெற முடியுமா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுடைய படிப்பை பொறுத்து தான் வந்து இருக்க போகுது. ஸோ கஷ்டப்பட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பரஸ்பரமான நல்லிணக்கமானது இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இருந்தாலுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அன்பு மட்டும் எப்போதுமே வந்து மாறாது, அதே போலவே நிலைத்து வந்து இருக்கும். இது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இதனால் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எப்போதுமே ஒற்றுமையாக வைத்திருக்கிறதுக்கு உதவியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை எப்போதுமே வந்து செய்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ mithunam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களானது உங்களுக்கே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளால் நிறைய விஷயங்களில் வந்து முடக்கத்தோடு வந்து இருந்த ஆட்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிக மிக அற்புதமாகவே வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். இந்த பதிவின் மூலமாக மிதுன ராசி அன்பர்கள் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க போதும். இந்த ஒரு ஆலயத்துக்கு மட்டும் போய் வழிபட்டு வந்து பாருங்க, உங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக விசேஷங்களானது நடைபெறும். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் இன்ன வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஜோதிடத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாலுமே கூட அதில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் மூலமாக நமக்கு கெடுபலன்களும் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட கெடுபலன்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ஆன்மீக வழியாக நிறைய பரிகாரங்களும் வந்து இருக்குது. ஸோ இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை மிதுன ராசி என்பர்களை மிஸ் பண்ணாமல் இந்த டைமில் வந்து செய்துக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.